நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி ரொம்ப வைரலா போயிருக்கு. அதாவது சேலம் தீவெட்டிப்பட்டியில ஒரு மிகப்பெரிய கலவரம், மாரியம்மன் கோவில் சம்பந்தமாக யார் வழிபடுவது அப்படின்றது சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய கலவரம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஸோ நிறையா தோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, தோழர் நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க தோழர் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் வச்சுருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த ஊரில் இருக்கிற நபர்களுக்கு, நமக்கு தெரிந்த நபர்கள் கால் பண்ணி கேட்டேன். நிறையா தரவுகள் எல்லாமே வாங்கியிருக்கேன். அந்த தரவுகளின் அடிப்படையில் அந்த மாரியம்மன் கோவில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது 1810 1817 இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சட்டத்தை போடுறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்து கோவில்களுடைய நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. ஆங்கிலேயர்கள் அந்த மாதிரி இந்து கோவிலுடைய நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாமே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த கோவிலில் இருக்கிற முன்னாள் நிர்வாகிகள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே கோவிலுடைய பெயரை சொல்லி அந்த கோவிலுடைய சொத்துக்கள் எல்லாமே ஆட்டையை போட ஆரம்பிச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான பணங்களை வந்து ஆட்டையை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த கோவிலுடைய நிலங்கள் இருக்கு தெரியுமா, அந்த நிலங்களை வந்து அபகரிக்கிறது. அதே மாதிரி அந்த நிலங்களை வந்து குத்தகைக்கு விடுறேன் அப்படின்ற பேரில் தன்னுடைய சொந்த சாதி மக்களுக்கு மட்டும் விடுறது, வேற யாராச்சும் குத்தகை கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குத்தகை தர்றது கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு வகையான அட்ராசிட்டிகள் எல்லாமே அந்த கோவிலுடைய முன்னாள் நிர்வாகிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கோவிலுடைய சொத்துக்கள் எல்லாமே அனைத்து மக்களுக்குமே பொதுவானது, அதனால் ஒரு சட்டத்தை போட்டு கைப்பற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு சட்டத்தை போட்டு அந்த கோவிலுடைய நிர்வாக கட்டமைப்புகள் எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க. சரியா? ஆனால் அந்த ருசி கண்ட பூனைகள் சும்மா இருக்குமா? கோவிலுடைய சொத்துக்கள் எல்லாமே ஆட்டையை போட்டே பழகி அந்த ருசி கண்ட பூனைகள் சும்மா இருக்குமா? அதுக்கு என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்குதுங்க. இந்த சட்டத்திற்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிக்க ஆரம்பிக்குதுங்க. ஸோ அதன் அடிப்படையில் 1841 1862 கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம். இந்த 20 வருஷமாக இந்த சட்டம் வந்து விலக்கி கொள்ளப்படுகின்றது. இவங்களுடைய தொல்லை தாங்காம சரி போங்கடா நாங்கள் சட்டத்தையே போடடா அப்படின்ற மாதிரி 20 வருஷமா அந்த சட்டத்தை விலக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இந்த கேப்பில் தான் இந்த கோவிலுடைய முன்னாள் நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, கோவிலுடைய வளங்கள் எல்லாத்தையுமே சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, மறுபடியும் 1863 மீண்டும் இந்த சட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டு வராங்க. ஸோ 1863 இந்திய நாடு சுதந்திரம் வாங்கினாங்க தெரியுமா, அது வரைக்கும் இந்த சட்டம் வந்து அமலில் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதற்கு பின்பாக இந்திய நாடு சுதந்திரம் வாங்கிறது. சுதந்திரம் வாங்கியதற்கு பின்பாக 1959 ஓய்வு பெற்ற நீதிபதி பி வெங்கட் ரமண ராவ் அவருடைய தலைமையில் ஒரு 6 பேர் கொண்ட குழு, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில ஆய்வுகள்லாம் பண்ணி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணி புதியதாக ஒரு சட்டத்தை வந்து வடிவமைக்கிறாங்க. அந்த சட்டம் தான் மதராசு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இதெல்லாம் எதற்காக சொல்றேன், இவ்வளோ பெரிய வரலாறு எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த சேலம் தீவட்டிப்பட்டியில மாரியம்மன் கோவில் இருக்கு தெரியுமா, அந்த மாரியம்மன் கோவிலும் கூட இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட ஒரு கோவில்.
இந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில் என்று வருகின்ற பொழுது அந்த கோவில் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்குமே பொதுவானது. ஏன்னா இந்திய அரசாங்கம் அனைத்து சமுதாய மக்கள் பொதுவானது இல்லையா? அதனால இந்து அறநிலையத்துறை கட்டுப்பட்ட கோவிலாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த மாரியம்மன் கோவிலும் கூட அனைத்து சமுதாய மக்களுக்குமே பொதுவான கோவில். அந்த கோவிலுக்குள்ளதான் vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரிகள், நான் ஒட்டுமொத்தமாக சொல்ல, vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரிகள் பறையர் சமுதாய மக்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாரியம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அந்த மாரியம்மன் கோவிலுக்கு வெளியில் நின்று தான் அனைத்து சமுதாய மக்களுமே வந்து வழிபட ஆரம்பிப்பாங்களாமா. சில பல பூஜை சம்பிரதாயங்கள்லாம் பண்ணுவாங்களாமா. ஸோ அனைத்து சமுதாய மக்களுமே கோவிலுக்கு வெளியில் நின்று தான் வழிபாடுகள் செய்ய ஆரம்பிப்பாங்களாமா. அப்ப vanniyar சமுதாய மக்களும் வழிபாடுகள் பண்ணுவாங்களாம், அதுமாதிரி பறையர் சமுதாய மக்களும் வழிபாடு பண்ணுவாங்களாம், அருந்ததியர் சமுதாய மக்களும் வழிபாடு பண்ணுவாங்களாம், தேவேந்திர குல வேளாண் சமுதாய மக்களும் வழிபாடு பண்ணுவாங்க. இதை பின்ன நாடாறு இன்னும் என்னென்ன ஜாதிகள் இருக்கோ அவங்க எல்லாருமே கோவிலுக்கு வெளியில் நின்று வழிபாடு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதிவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வருடம் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அந்த இடத்துல வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி புதுவிதமான கட்டுப்பாடை விதிக்கிறாங்க. புதுவிதமான கட்டுப்பாடு எங்கே வந்து விதிக்கிறாங்க? இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்ட இந்து அறநிலையத்துறை இருக்கு இல்லையா, அந்த அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட ஒரு கோவிலில் வந்து இவங்க என்ன பண்றாங்க, நீங்க வந்து வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பறையர் சமுதாய மக்கள் வந்து ஒடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அரசியல் அறியாமை இவங்களுக்கு. இதுக்காகவே இவங்களுக்கு வழக்கு போடணும். இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை மீறுவதற்காகவே அவங்க மேல வந்து வழக்கு போடணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து கட்டுப்பாடு விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்பாக எல்லா மக்களுமே ஒன்றாக வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் மட்டும் இவங்க புதியதாக கட்டுப்பாடு விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒன்றா தானே வழிபாடு செஞ்சுக்கிருந்தோம், இந்த வருஷம் மட்டும் என்ன புதுசாக கட்டுப்பாடு விதிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீ என்ன கேள்வி கேட்கறது அப்படின்ற மாதிரி vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரிகள் என்ன பண்றாங்க, அதெல்லாம் உங்களை உள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் அரசாங்கம் தலையிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பீஸ் கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த பீஸ் கமிட்டி தான் வந்து இரு தரப்புகளுமே வந்து போயிருக்காங்க. போய் பேச்சுவார்த்தைகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இரு தரப்புலுமே வந்து பேச்சுவார்த்தை ஒரு உடன்பாடு ஏற்படவில்லை. அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சரி கூட்டத்தை கலப்போம் அப்படின்ற மாதிரி கூட்டத்தை கலைய ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டத்தை கலைஞ்சு வெளியே வர்றப்ப தான் vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒட்டுமொத்த vanniyar சமுதாய மக்கள் கிடையாது, vanniyar சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள். ஏன்னா நிறையா மக்கள் வந்து சமத்துவத்தை விரும்புகின்ற நபர்கள் இருக்காங்க vanniyar சமுதாயத்திலேயே. அதனால் நம்ம மொத்தமாக சொல்லிட முடியாது. vanniyar சமுதாயத்தில் இருக்க ஒரு சில ஜாதியர்கள் என்ன பண்ணுறாங்க, மறைத்து வைத்திருந்த கற்களை கொண்டு பறையர் சமுதாய மக்கள் மேலே வந்து எரிய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எரிய ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுறாங்க, இவங்களும் பதிலுக்கு வந்து ஒரு சில செயல்பாடுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இரு தரப்புகளுமே தீவிரமாக தாக்கிக்கொள்ள ஆரம்பிக்கின்றார்கள். அதன் விளைவுகளால் மிகப்பெரிய கலவரம் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது, சரிங்களா? காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது வந்து சைலண்டாக வேடிக்கை பார்த்துருக்காங்க. இந்த கலவரத்தை மிகப்பெரிய அளவில் வந்து போகிற வரைக்கும் அவங்க விட்டுருக்காங்க. இதை நான் சொல்லலை, ட்விட்டர் வலைத்தளத்தில் vanniyars அவர்கள் ஒரு வீடியோ கிளிப்பிங்கே போட்டு தன்னுடைய கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ காவல்துறையினுடைய அசால்ட்டு தனத்தினால தான் இவ்வளோ பெரிய கலவரம் வந்து வெடித்திருக்கின்றது அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டுறாங்க. ஸோ vanniyar அவர்கள் சொன்ன மாதிரி காவல்துறை தான் முழுக்க முழுக்க இந்த கலவரத்துக்கே காரணம். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, நான் சொன்ன மாதிரி இந்த கோவில் வந்து அறநிலையத்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில். அந்த அறநிலையத்துறையை கட்டுப்பட்ட கோவிலுக்குள்ள வந்து யாருமே வந்து நாட்டாம பண்ண முடியாது. நீ உள்ள வரணும், நீ உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி யாரும் நாட்டாம பண்ண முடியாது. ஸோ இதற்காகவே யாரெல்லாம் வந்து இந்த பறையர் சமுதாய மக்களை உள்ள விழுவதற்கு வந்து தடுத்தாங்களோ அவங்க மேலே கண்டிப்பாக நம்மள காவல்துறை வந்து முதைய வழக்கு போட்டிருக்கணும். கரெக்டா? முதைய வழக்கு போட்டிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய கலவரம் வந்து வெடித்து இருக்காது. அதே மாதிரி இதற்கு முன்னாடி எல்லா சமுதாய மக்களுமே ஒவ்வொரு வருஷமே வெளியில் நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் மட்டும் பறைய சமுதாய மக்கள் உள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த வன்னிய சமுதாயத்தில் இருக்க ஒரு சில ஜாதி வெறிகள் சொல்றாங்க அப்படின்னா யாருடைய தூண்டுதல் பேர்ல அவங்க இப்படி சொல்றாங்க? எத்தனை வருஷம் சொல்லல, இப்போ மட்டும் சொல்றாங்களே. அப்போ திடீர்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா இதுல ஏதோ வந்து ஒரு உள்குத்துகள் எல்லாமே இருக்குது. அப்போ காவல்துறை என்ன பண்ணிக்கணும், நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கோவில் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பட்ட கோவிலுங்க, நீங்க எப்படிங்க சொல்லலாம் அவங்க வரணும் அவங்க வரக்கூடாது எப்படிங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் அவங்க வந்து உள்ள விட மறுத்தாங்களோ, பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மறுத்தாங்களோ அவங்க வந்து காவல்துறை முதையே கைது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய கலவரம் வந்து வெடித்திருக்காது. ரெண்டாவது, என்னை பொறுத்தவரைக்கும் இந்த பீஸ் கமிட்டியே வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம். சட்டம் சொல்லுதுங்க, சட்டம் சொல்லுது அறநிலையத்துறை கட்டுப்பட்ட கோவில் வந்து யார் நாட்டாம பண்ண முடியும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அவ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு நீங்க முயற்சி செஞ்சிருக்குமே ஒழிய பீஸ் கமிட்டியே போட்டிருக்க கூடாது. சரி, ஒருவேளை பீஸ் கமிட்டி போட்டீங்க, பீஸ் கமிட்டி போட்டீங்கன்னா என்ன பண்ணணும்? காவல்துறை பலத்த பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா வேணாமா? ஆல்ரெடி மிகப்பெரிய கலவரம் வந்து இந்த இரு சமுதாய மக்களும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும், சில நபர்கள் தூண்டி விட்டே இருப்பாங்க, பாமக மாதிரி ஆட்கள் தூண்டிட்டே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு ஆல்ரெடி தெரியும். அப்படி தெரிந்திருந்த போதிலும் கூட காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை கொடுத்துருக்கணும். பாதுகாப்பு வளையத்தை கொடுக்காம இவங்க கற்களை கொண்டு தாக்குகின்ற வரைக்கும் காவல்துறை அமைதியாக இருந்திருக்கிறாங்க. கலவரத்துக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா காவல்துறையுடைய கையாலாகாத தனத்தின் விளைவுகளால தான் கலவரம் இவ்வளோ பெரிய கலவரம் வந்து வெடிச்சிருக்குது. ஸோ இதுதான் சேலம் தீவட்டிப்பட்டி மாரியம்மன் கோவில் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு சர்ச்சை. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஒரு சில கருத்துக்கள்லாம் தோணுது. அதாவது வன்னிய சமுதாய மக்கள் இருக்கிற ஒரு சில ஜாதி வரியர்கள் இந்த மாதிரி ஜாதி வெறியாட்டங்களை ஈடுபடுறாங்க தெரியுமா? அவங்க ஜாதி வெறியாட்டங்களை ஈடுபடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு யாருமே வந்து அரசியல் சொல்லித்தர்றது கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை சொல்லித்தர்றது கிடையாது. வாங்கப்பா, இந்த கோவில் என்பது ஒரு இந்து அறநிலைத்துறை கட்டுப்பட்ட கோவில், இது அரசாங்கத்தினுடைய கோவில். இந்த அரசாங்கத்தில் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய கோவிலில் நீ நினைச்சாலோ நான் நினைச்சாலோ எதுவும் பண்ண முடியாது. இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 14 படி அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அப்ப இந்த கோவிலுக்குள்ள வந்து யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வழிபாடு பண்ணலாம். ஸோ அதனால வந்து நீ நினைச்சாலும் நான் நினைச்சாலும் அதெல்லாம் மாற்ற முடியாது. அதனால எல்லாரும் சேர்ந்து சமத்துவம் சாமி கும்பிடுவோமே அப்படின்ற மாதிரி சொல்லி தருவதற்கு ஆளு கிடையாது, அரசியல் கற்பிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. மாறாக வன்னிய சமுதாய மக்களை வந்து தவறாக வழி நடத்துவதற்காக தான் இங்கே ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ பாமகவுடைய பாலு சொன்னார் பாருங்க, திரௌபதி கோவில் விவகாரத்தை சொன்னார் பாருங்க, என்ன சொன்னாரு? கலவரத்தை நீ மேற்கொள்ளியா, பாரம்பரியத்தை நான் காப்பாத்தியா, நான் பார்த்துக்கிறேன் மத்த எல்லாமே, என்ன கலவரம்னா நீ பண்ணு, உனக்கு கேஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி பாமக பாலு சொன்னார் பார்த்தீங்களா? ஸோ எவ்வளோ தவறாக வழி நடத்துறாங்கன்றதை பாருங்க. அதான் அரசியலமைப்பு சட்டத்தை சொல்லித்தர கிடையாது. சொல்லி தந்தாங்க அப்படின்னா அந்த மக்கள் என்னைக்கோ விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால சொல்கிறேன், அரசியல் அறிவு வந்து இல்லை, அரசியல் அறிவை சொல்லித் தருவதற்கு ஆட்கள் இல்லை. ஸோ அதனுடைய விளைவுகளால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கலவரத்தில் போய் ஈடுபடுறாங்க. சட்டத்திட்டங்கள் தெரியாமல் கலவரத்தில் ஈடுபடுறாங்க. சட்டத்திட்டங்கள் தெரியாமல் வந்து பிற சமுதாய மக்களை வந்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்குறாங்க. ரெண்டாவது, இந்த பாரம்பரியம் பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி பாரம்பரியத்தை பிடிச்சி தொங்குவாங்க. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். பாரம்பரியம்னு என்ன? அந்த காலத்தில் இவங்க சொன்ன மாதிரி வந்து பிராமணன் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து எத்தனை நபர்கள் பிராமணர் அல்லாத எத்தனை நபர்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. பாரம்பரியத்தை காப்பாத்துறேன்ற பேர்ல வந்து நீ படிக்காம இருந்திருக்கணும் தானே. இன்னைக்கு யார் யாரெல்லாம் நான் பாரம்பரியத்தை நட்டமா நிப்பாட்ட போறேன்னு சொல்றாங்க தெரியுமா? அவங்க எல்லாருமே படிக்காம இருந்திருக்கணும். பிராமணன் மட்டும் தான் படிக்கணுன்ற மாதிரி வந்து வர்ணாசிரம கட்டமைப்பு சொல்லுது. அதனால அவன் மட்டும் படிக்கட்டும், நாம சும்மா வந்து மாடு மேய்ச்சி திரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ மட்டும் பாரம்பரியத்தை காப்பாற்ற மாட்டேன். இந்த மாதிரி கோவில் விவகாரங்கள் என்று வருகின்ற பொழுது நான் பாரம்பரியத்தை காப்பாற்ற போறேன். பாரம்பரியம் ஒன்றும் கிடையாதுங்க. அதை வச்சு உண்மையை பிடிச்சி தொங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மருத்துவர், கரெக்டுங்களா? மருத்துவர். இன்னும் இந்திய நாட்டினுடைய வர்ணாசிரம கட்டமைப்புப்படி இல்லை சனாதன கட்டமைப்புப்படி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் மருத்துவம் படிக்கலாமா? அவர் போர் தொழில் மட்டும் தானே செய்யணும். அவர் சத்திரியன்னு சொல்றாரு இல்லையா, போர் தொழில் மட்டும் தானே செய்யணும். அப்போ அவர் எதுக்கு படிச்சாரு? ஸோ ஆக மொத்தத்தில் பாரம்பரியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. பாரம்பரியத்தை நான் காப்பாத்துறேன் அப்படின்னா இங்கே எவனுமே எந்த தொழிலுமே செய்ய முடியாது, கரெக்டுங்களா? ஆனால் அந்த பாரம்பரியம் பாரம்பரியம் அப்படின்ற மாதிரி கண்ணாமூச்சி ஆட்டங்கள் ஆடுற வேலைன்னா தயவு செஞ்சு நிப்பாட்டிக்கோங்க. பாரம்பரியத்தை காப்பாத்துறேன் அப்படின்ற பேர்ல அந்த காலத்தில் எல்லாமே கோணம் கட்டி திரிஞ்சாங்க. இப்போ நீ கோணம் கட்டி திரிவியா? மாட்டேல. நல்லா அழகாக ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிற, நல்லா ஸ்டைலாக வந்து ஃபேன் ஷர்ட் போட்டுக்கிற, இன்னும் சொல்ல போகிறதா கோட்டு சூட்டு போட்டுக்கிற, ஃபேஸ்புக் எடுத்து நோண்டுற, வாட்ஸ்அப் எடுத்து நோண்டுற, ட்விட்டர் எடுத்து நோண்டுற, அப்கிரேட் ஆகுறீல. அந்த மாதிரி வந்து அந்த காலத்தில் என்னோட அப்பா ஆத்தா எல்லாமே இல்லை தாத்தா பாட்டி எல்லாமே வந்து கோணம் எடுத்து செஞ்சாங்க, நானும் கோணம் எடுத்து திரிறேன், இதான் என்னுடைய பாரம்பரியம் அப்படின்ற மாதிரி யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாரும் அப்கிரேட் ஆகிட்டே தான் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்குறப்ப எனக்கு இன்னொரு விஷயம் கூட தெரியுது. இதுதான் கலை யதார்த்த அரசியல். கலை யதார்த்த அரசியல் அதாவது வந்து சேலத்தில் தீவெட்டிப்பட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, அங்கே யார் யாரெல்லாம் களத்துக்கு போகிறாங்க, எத்தனை ஜனநாயகவாதிகள் களத்துக்கு போகிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க போகிறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க போகிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி போகிறாங்க, இதர பின்ன பெரியார் இயக்கங்கள் போகிறாங்க, அவங்கெல்லாம் போய் அங்கே என்னென்ன விதமான பிரச்சனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி அதற்கு தீர்வுகள் எட்டுவதற்காக களமாடிக்கு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல களத்துக்கே போகாம மூஞ்சில போட்ட பவுடர் கூடிய மேக்கப் கூட கலையாம உட்காந்து நொட்டம் மட்டும் சொல்றது கூட இங்க ஆட்கள் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த பிரச்சனையாச்சும் களத்துக்கு போங்க என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.